தான் ஒரு விவசாயி என்பதால் விவசாயிகளின் கஷ்டங்கள் தனக்கு புரியும் என்றும் முதல்வர் ஸ்டாலினுக்கு அது தெரியாது எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கடுமையாக விமர்சித்துள்ளார்.
கொரோனா காலம், விவசாயிகள்லாம் வாழ்வாதாரம் இழந்திருந்த நிலை. ஆகவே தொடக்க வேளாண்மை வாங்கிய பயிர்க்கடன் பனிரெண்டாயிரத்தி நூத்தி பத்து கோடி தள்ளுபடி செய்தோம். நான் முதலமைச்சர் இருந்த பொழுது நான் ஒரு விவசாயி, இன்றைக்கும் நான் சொல்கின்றேன், என்னுடைய அடையாளம் விவசாயி. விவசாயியுடைய கஷ்டம் நஷ்டம் துன்பம் துயரம் வேதனை நன்றாக உணர்ந்தவன், உங்களோடு இருந்து நான் வாழ்ந்தவன். ஸ்டாலின் அப்படி அல்ல. ஐயப்பா முதலமைச்சர் இருந்தாரு, திமுக தலைவரா இருந்தாரு, கஷ்டம்னா தெரியாது, மக்களுடைய பிரச்சனை தெரியாது. மேட்டூர் அணையிலிருந்து தண்ணி திறந்தல, திறக்கப்படல. அது மட்டுமல்ல, திரு ஸ்டாலின் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன் மாதம் மேட்டூருக்கு வந்தார். அப்ப வந்து பேசினார், நானும் டெல்டாக்காரன், இப்படி வீர வசனம் நெஞ்ச நிமித்தி நானும் டெல்டாக்காரன் அப்படின்னு குறுவை சாகுபடிக்கு தண்ணீர் திறந்து விட்டார். ஆக விவசாயிகளும் சுமார் ஐந்தரை லட்சம் ஏக்கர் குறுவை சாகுபடி செய்தார்கள் விவசாயிகள். ஆனா முழுமையா தண்ணி கிடைக்கல, இடையில தண்ணி பற்றாக்குறை. அப்ப கர்நாடகத்திற்கு அணையிலிருந்து நமக்கு தேவையான தண்ணீர் திறக்கல. ஸ்டாலின் அந்த கர்நாடக அரசுக்கு போதிய அழுத்தம் கொடுக்கல, அதனால நமக்கு தண்ணி முறையா வந்து சேரல. இன்றைக்கு பெங்களூர்ல இந்தியா கூட்டணி மீட்டிங் நடக்குது. அந்த இந்தியா கூட்டணியில இருபத்தி ஆறு கட்சிகள் அடங்கி இருக்குது. அந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள ஸ்டாலின் போறார். அங்க கர்நாடகத்தினுடைய நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் சிவகுமார் சால்வை அணிச்சு வரவேற்கிறார். அங்க இருக்கிற கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையாவை பார்க்கிறார். ஒண்ணுமே பேசல. இந்த மக்களை பற்றி கவலை இல்ல, இங்க இருக்கிற டெல்டா விவசாயிகளை பற்றி கவலை இல்ல, தமிழ்நாட்டு மக்கள் பற்றி கவலை இல்ல. அவருக்கு வேண்டியது அதிகாரம், மத்தியிலே ஆட்சி அதிகாரம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.